ஜனவரி மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காமல் செல்லும் இடமெல்லாம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிற, எங்களை பராமரிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட உடன் பயணித்து எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து பத்திரமா எங்களை பாதுகாத்து கொண்ட உம்முடைய தயவுக்காக, தகப்பனுக்குரிய உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை போல ஒரு தகப்பன், உம்மை போல ஒரு தாய், உம்மை போல உண்மையான ஒரு உறவு, உம்மை போல நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்ற எங்கள் ஆத்தும நேசர், எங்கள் ஆத்தும மணவாளர் அப்பா, இந்த உலகத்தில் வேறு ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே உன்னதத்தில் உறைகிறவர், நீர் ஒருவரை ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். நீர் ஒருவரே தாவீதின் திறவுகோலை உடையவர், ஆல்பாவும் ஒமேகாவுமாய், முதலும் முடிவுமாய், சர்வ வல்லமையுடையவராய், சகலத்தையும் புதிதாக்குகிறவராய், நீர் ஒருவரை எல்லா வல்லமையும் உம்மகத்தே கொண்டு மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி எல்லாவற்றையும் அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள உன்னத தெய்வம் நீர், உயிருள்ள தெய்வம் நீர், பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். பரிசுத்தர், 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 மாட்சியும் மகத்துவமும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி உம்மை துதிபாடி துதித்து கொண்டிருக்கிற, மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு, விண்ணக படையோடும், தாய் கன்னிமரியாளோடு, எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் உம்மை தாழ்பணிந்து தென்றனிட்டு வணங்கி நாங்களும் அந்த விண்ணக தூதரோடு இணைந்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் சென்ற விடம், சந்தித்த மனிதர்கள், நாங்கள் செய்த தொழில்கள், கையிட்டு செய்த எல்லா வேலைகளிலும் நீர் உடன் இருந்ததற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. நாங்கள் எதை குறித்து பயந்து நடுங்கினோமோ, கலங்கினோமோ, அஞ்சினோமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய நீதியின் வலதுகரம் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்குவதற்காக, தப்புவிப்பதற்காக, எங்களை தூக்கி சுமப்பதற்காக நன்றி. உம்முடைய ஆணி பாய்ந்த உம்முடைய பரிசுத்த கரம் எங்களை தொட்டு சுகப்படுத்துவதற்காக நன்றி. எங்கள் பலவீனத்தில் எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி. எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து தாய்க்குரிய தகப்பனுக்குரிய அன்பினால் எங்களுக்கு நிறைவு கொடுப்பதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி அப்பா. என் அடி சறுக்கி விழுகிறது என்று நான் சொன்ன பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்கினதற்காக நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையின் எல்லா மேடு பள்ளங்களிலும் கரடுமுரடான பாதைகளிலும் அப்பா உம்முடைய கரம் உடனிருந்து எங்களை செம்மையாய் வழிநடத்துவதற்காக நன்றி.
கோணலானவர்களை நேராக்குகிற தெய்வம், கரடு முரடானவர்களை சமதளமாக்குகிற தெய்வம். அப்பா, எல்லாம் முடிந்து விட்டது என்று நாங்கள் நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கும் போது, இருள் நிறைந்த சூழ்நிலை இருக்கும் போது வெளிச்சமாய் நம்பிக்கையாய் தீபமாய் வருகிற தெய்வம். எங்கள் பாதைக்கு உமது வாக்கே விளக்காயிருக்கிறது. எங்களுடைய ஒவ்வொரு அடிக்கும் உம்முடைய வார்த்தை வெளிச்சமாயிருக்கிறது. உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுப்பதற்காக நன்றி. உம்முடைய இரக்கமுள்ள கண்களை நீர் எங்கள் மீது வைத்து எங்களுக்கு ஆலோசனை தருவதற்காக நன்றி. உம்முடைய நீதியான பாதையில் எங்களை நடத்துவதற்காக நன்றி. நீர் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருப்பதற்காக நன்றி. எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்கு நீர் கண்மலையாயிருந்து எங்களுக்கு உதவி வருகிற கண்மலையாயிருந்து எங்களை உயர்த்துவதற்காக நன்றி அப்பா. விண்ணகத்தை நோக்கியே எங்களுடைய கரங்களையும் எங்கள் கண்களையும் நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. ஒரு குடும்பமாய் தோ நீர் எங்கள் ஆயர், நான் உங்களுடைய மேய்ச்சலின் மக்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அறிக்கையிடுகிறோம். எங்கள் நல்ல ஆயர் நீர் எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து செல்லுகிறபடினால, எங்கள் ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறபடினால, எங்கள் தலையில் நறுமண தைலத்தை பூசி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகிறதுனால எங்களுக்கு ஒன்றிலும் ஒருபோதும் குறைவில்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. தாவீது ராஜா நல்ல ஆயன் ஆண்டவர் எனக்கு ஏதும் குறையில்லை என்று சொல்லி அறிக்கையிட்டது போல நாங்களும் நிறைவான எங்கள் தகப்பனிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட உதவிகளினாலும் அப்பா எங்களுக்கும் ஒருபோதும் ஒரு குறைவும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம். நீர் நிறைவுள்ளவராயிருப்பது போல எங்களையும் நீர் நிறைவுள்ளவராய் நீர் மாற்றுவதற்காக நன்றி அப்பா. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறைவும் வராது என்ற வார்த்தையின் பிரகாரம் எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறதே அப்பா. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, எங்களை பலப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களை தூக்கி சுமக்கிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாள்ல உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. எங்கள் உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தை அப்பா எல்லா வல்லமையும் தன்னகத்தே கொண்டதாயிருக்கிறது. இந்த வார்த்தையை கொண்டே நீர் உலகத்தை உண்டாக்கினீர். ஒளி உண்டாயிற்று என்று சொன்னீர், ஒளி உண்டாயிற்று. அப்பா, குஷ்டரோகியை பார்த்து சுகத்தை பெற்றுக்கொள் என்று சொன்னீர், சுகத்தை பெற்றுக்கொண்டார். குருடர்களை பார்த்து பார்வை பெற்றுக்கொள் என்று சொல்லி பார்வை பெற்றார். செத்த பிணத்தை பார்த்து உயிர் தெழு என்று சொன்ன பொழுது உயிர் உண்டானது. ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு உயிர் உள்ளது ஐயா.
உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களை சீர்திருத்துகிறது, எங்களை செம்மைப்படுத்துகிறது, எங்களை நடத்துகிறது, எங்களை பலப்படுத்துகிறது, எங்களுடைய சிந்தனைகளை சீர்தூக்கி பார்த்து எங்கள் பாவங்களை எங்களுக்கு உணர்த்தி தருகிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்று நற்செய்தி வாசகத்திலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் பாவியை தேடி வந்த தெய்வம் என்று சொல்லி, இதோ நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று சொல்லி, அப்பா இந்த உலகத்தை நோக்கி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பாவி மகனை நீர் தேடி வந்தீர். சுங்கச் சாவடியில் அமர்ந்து வரி வசூலித்து கொண்டிருந்த அல்பேயுவின் மகன் லேவியை கண்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்ன மாத்திரத்தில் அவரும் எழுந்து உம்மை பின்பற்றி சென்றார். ஆமாண்டவரே, இதோ இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் பாவி என்று பட்டம் கொடுத்தாலும், இதோ நீர் உயிருள்ள தெய்வமாய், பாவிகளை தேடி வந்த தெய்வமாய், இதோ பாவத்தை அல்ல பாவிகளை தேடி வந்த தெய்வமாய், இதோ பாவிகளை அன்பு செய்கிற தெய்வமாய், அரவணைக்கிற தெய்வமாய், வாழ்வு கொடுக்கிற தெய்வமாய், மீட்பு கொடுக்கிற தெய்வமாய் இதோ நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவர் நோயுற்றவருக்குத்தான் தேவை, நோய் அற்றவருக்கு அல்ல என்று சொல்வதன் மூலம் பாவிக்கு தான் மீட்பர் தேவை என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அப்பா, நீர் மீட்பு பெற, நாங்கள் மீட்பு பெற, இதோ பாவமாகிய இந்த உலகத்திற்கு மீட்பு கொடுக்க மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நீர் மனிதராய் இந்த உலகத்திற்கு அவதரித்தீர் ஆண்டவரே. வாழ்வு பெரும்பொருட்டு, நிலையான நிலை வாழ்வை பெரும்பொருட்டு நீர் எங்களுக்காக இறுதி துளி ரத்தத்தையும் சிந்தினீர் ஐயா. மரணத்தை ருசி பார்த்தீர், நொறுக்கப்பட்டீர், காயப்பட்டீர். வாழ்வை பெரும்படிக்கு, நித்திய ஜீவனை பெரும்படிக்கு, ஒருவரும் அழியாதபடிக்கு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி நீர் எங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்தீர். இன்றைய நாள் உம்முடைய பேரிரக்கத்தை மீண்டும் ஒரு விசை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த லேவியை அழைத்த பொழுது எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்மை பின்தொடர்ந்தாரே. அப்படியாக நாங்களும் உம்முடைய அன்பை உணர்ந்தவர்களாக, உம்முடைய மன்னிப்பை உணர்ந்தவர்களாக, உம்முடைய இரக்கத்தை உணர்ந்தவர்களாக, உலகத்தை வெறுத்து உலக இன்பங்களை, உலக சிற்றின்பங்களை, ஊனியல்புக்குரிய செயல்பாடுகளை வெறுத்து ஒதுக்கி உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உம்மை பின் செல்ல, உம்முடைய அடிச்சுவடுகளை பின் செல்ல, இறையாட்சியின் மதிப்பீடுகளான அன்பிலும் அமைதியிலும் இரக்கத்திலும் அப்பா நாங்களும் கூட உம்மை போல வாழ, உம்மை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக வாழ, உலகிற்கு ஒளியாக உப்பாக வெளிப்படுத்தப்படுகிற ஒரு உண்மையுள்ள அடையாளங்களாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும், வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை தடைபடுத்துகிற உலகத்திற்குரிய போராட்டங்கள், தனி மனித வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வியாதி வடிவில் அப்பா கடன் பாரங்களை கொண்டு வந்து, குடும்பத்துல சமாதான பிளவை கொண்டு வந்து, குடும்பத்துல உறவுகளுக்கிடையே விரிசல்களை கொண்டு வந்து அப்பா சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல், நிம்மதி அனுபவிக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை நோக்கி பார்ப்பீராக. உம்முடைய இரக்கம் மிகுந்த பார்வை, உம்முடைய கனிவான பார்வை உம்முடைய பிள்ளைகளின் மீது படுவதாக. அப்பா, அடைக்கப்பட்டிருக்கிற வானத்தினுடைய ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. அப்பா, பொருளாதாரத்துல உயர்வை காண முடியாதபடிக்கு தடைகளை கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், வழி வழியாய் வந்து கொண்டிருக்கிற எல்லா தலைமுறை பாவத்தினால விளைந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான அப்பா போராட்டத்தின் ஆவிகள் குடும்பங்களிலிருந்து விலகுவதாக. உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொருவர் மீதும் பூசப்படுவதாக, தெளிக்கப்படுவதாக. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்படுகிற இடமெல்லாம் விடுதலை அனுபவிப்பார்களாக. குடும்பங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதாக. வியாதியிலிருந்து பூரண விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்ப சமாதானத்திற்காக, பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, இன்னுமாய் கூட பல்வேறு வியாதிகள் இருந்து, மன போராட்டங்கள் இருந்து, மன உளைச்சல்கள் இருந்து விடுதலை வேண்டி ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்த கோட்டைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம். உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில உடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அந்த ஜெப வேளையில புதிய பலனால, புதிய ஆற்றலினால இடைகட்டப்படுவார்களாக. புதிய நம்பிக்கை அவர்களுக்குள்ள உருவாவதாக. எல்லா விதமான போராட்டத்தின் மத்தியிலும் என்னை நேசிக்கிற ஒரு கடவுள் உண்டு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து உண்டு என்று சொல்லி உண்மையிலேயே நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து போராட்டங்களை வெல்லக்கூடிய பரலோக வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.